ஒரே கல்லினால் ஆன சங்கிலியும் உயரமான கொடிமரமும் கருவறை பாறையை குடைந்து நிர்மாணிக்கப்பட்ட சிவலிங்கம் அமைந்துள்ள கலைக்கோவிலை பற்றி இன்றைய சர்வம் பக்தி மையத்தில் பார்க்கலாம். ஆன்மீக பூமியான பாரத நாட்டின் தென்கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து வடக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் பூதப்பாண்டி எனும் கிராமத்தில் பழமையானதும் வரலாற்று சிறப்புமிக்கதுமான சிவகாமி அம்பாள் உடனுறை பூதலிங்க சுவாமி கோவில் அமைந்துள்ளது. பசுமையான வயல்வெளிகள், தென்னை மரங்களின் தோப்புகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் பின்னணியில் தடகை மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இக்கோவிலை பூதபாண்டியனின் மகனான பசும்பொன் பாண்டியன் என்ற மன்னரால் கட்டப்பட்டது. ராமபிரான் ஒட்டுமொத்த தீமையின் உருவமான தாடகை என்னும் அரக்கியை வதம் செய்த இடம் இது என்பதால் இத்தலம் தீமைகள் அணுகாத புனிதமாக விளங்குகிறது. எனவே இந்த சிவாலயத்தில் வழிபடுவோர் வேண்டியன வேண்டியவாறு பெறுகின்றனர் என்பது உண்மை. பூதராய பாண்டிய பெருமாள் என்பவன் ஊர் சபை தேர்தல் நடத்திய போது பிராமணர்களை ஒதுக்கி வைத்தான் என்பதால் கோபம் கொண்ட அவர்கள் யாகம் செய்து ஒரு பூதத்தை உருவாக்கி பூதராய பாண்டியனை கொன்றனர். அவனை புதைத்த இடத்தில் சிவன் கோவில் ஒன்றை கட்டினர் என்று தொன்மக்கதை கேரளோத்பத்தி என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நூற்றாண்டுக்கு முன்பு இப்பகுதியில் சாலியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நெசவு தொழிலை செய்து வந்த நிலையில் அவர்களில் ஒருவன் வளர்த்து வந்த பசு பாறைகள் அடர்ந்த புல்வெளியில் அடர்ந்த புதர் ஒன்றின் மீது தனது பாலை சொரிந்து கொண்டு நிற்பதைக் கண்டனர். அந்த புதரை வெட்டி அகற்றிய போது சுயம்புலிங்கம் உருவில் சிலை ஒன்று இருப்பதைக் கண்டு அந்த இடத்திலேயே கோவில் ஒன்றை கட்டி வழிபடத் தொடங்கினர். சாலியர் முதன் முதலில் கண்டதால் இங்குள்ள இறைவன் சாலியன் கண்ட திருமேனி என்று அழைக்கப்பட்டதாக கல்வெட்டு மூலம் அறியப்படுகிறது. இக்கோவிலில் அனுதினமும் வணங்கி வந்த ஆண்டி செட்டியார் என்ற பக்தருக்கும் இறைவனே பூசாரியாக வந்து அருட்பிரசாதம் வழங்கியதாக தல பெருமைகள் கூறுகின்றன. இக்குடவரை கோவிலில் கருவறையானது பாறையை குடைந்து செய்யப்பட்ட நிலையில் அதில் ருத்ராட்ச மேனியுடன் சுயம்பு நிலையில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். வலது பக்கம் தெற்கு பகுதியில் சிவகாமி அம்பாளுக்கு விமானத்துடன் கூடிய தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் காசி விசாலாட்சி விஸ்வநாதர் சந்நிதியும் அமைந்துள்ளது. மேலும் இங்கு காணப்படும் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட கல் சங்கிலியும் அம்பாள் விமானமும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெருமை சேர்ப்பதாக பேசப்படுகிறது. இக்கோவிலில் நாற்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோபுரத்தில் நாற்பத்தோரு இறை சிற்பங்கள் அமைந்துள்ள நிலையில் இங்குள்ள கொடிமரமும் பூத கணங்களும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்குகிறது. மேலும் இன்னொரு சிறப்பாக இக்கோயில் கன்னிமூலையில் சந்நிதி கொண்டுள்ள நினைத்ததை முடிக்கும் விநாயகர் பக்தர்களின் பிரார்த்தனைகளை ஏற்று நல்லருள் செய்வதாக நம்பப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் வளர்ந்து நிற்கும் தலவிருட்சமான ஏரிழிஞ்சல் மரத்தின் விதைகளும் பழங்களும் தொழுநோய் மற்றும் விஷக்கடிக்கு மருந்தாக விளங்குவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இங்குள்ள பரிவார தெய்வமான பூதத்தானுக்கு பச்சரிசி, பாசி பருப்பு, தோல் உரிக்காத தேங்காய் ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன.
அப்பொழுது சுவாமி முன் வைக்கப்பட்ட நைவேத்தியத்தை அவர் ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக ஒரு பூரான் வெளியே வந்துவிட்டு செல்வது அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசையன்றும் பக்தர்கள் கோவிலை சுற்றி கிரிவலம் வருவதும் கோவிலில் தராசு மூலம் பரிகாரம் செய்வதும் பிரபலமான ஒன்றாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த கோவிலில் உள்ள பூதலிங்க சுவாமியை வணங்குவதால் பஞ்சபூத தலங்களை வணங்கிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். பூதப்பாண்டி கோயிலில் பக்தர்கள் தங்கள் குடும்ப நன்மைக்காகவும், சிலர் தங்கள் நோய்கள் நீங்கவும், பலர் தங்கள் தொழில் விருத்திக்காகவும் பிரார்த்தனை செய்து பலனடைந்து வருகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாகர்கோயில் செய்தியாளர் மணிகண்டனுடன் கலைமாமணி நந்தகுமார்.